ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன் சாயப்பா உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். வந்து என்னை அழைப்பாயா? இதோ உனக்கான நல்ல செய்தி தரப்போகிறேன் என் செல்லமே. உனது எல்லா கவலைகளில் இருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காக பயந்து கொண்டிருக்கிறாய்? எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கிறாய். நானே உனது தந்தை, நானே உனது பாதுகாவலனும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு துன்பம் நேர நான் அனுமதிப்பேனா? வெறும் பேச்சுக்காகவோ நான் இருக்கிறேன்? உனது எல்லா கவலைகளிடமிருந்து எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். யார் வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்துகிறார்களோ, உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே எத்தனையோ பேர் திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கன் என்று என்னை சொல்லவில்லையா? அந்த சமயத்தில் நான் பொறுமையாக இல்லையா? அதேபோல் நீயும் காத்திரு என் செல்லமே. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த சாயப்பா நான் ஏற்றுக்கொள்வேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதை முதலில் தெரிஞ்சுக்கோ. எவரும் எதையும் நாட முடியாது. கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக சுக்கு நூறாகிய தடைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே, விழித்து பார். உன்னை சுற்றி நடப்பன எல்லாவற்றையும் பார். அப்பொழுதுதான் உனக்கான தைரியம் பிறக்கும் என் செல்லமே. என் நாமத்தை ஓம் சாயி ஓம் சாயி என்று உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்தவர் சேரும் நேரம் வந்துவிட்டது. உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரமும் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்வேன். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ வைக்கப் போகிறேன். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா துணையாக நிற்பேன். என்மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதுமே காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறப்போகிறாய். நான் இருக்கிறேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். கலங்காதே. பிறகு பார், நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் கஷ்டகாலம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. உன்னை தேடி நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. உன் மனவேதனையை சொல்ல நீ யாருமே இல்லை என்று கவலைப்படுகிறாய். கண்களை மூடிக்கொண்டு நீ என்னை நினைத்துக்கொள். உன் மனவேதனையை போக்கி உன் மனதை அமைதியாக்கி விடுவேன். அல்லது உன் மனவேதனை எல்லாம் என்னிடம் கொட்டி தீர்த்து விடு. உன் பாரத்தை என்மேல் சுமத்திவிடு, நான் தாங்கிக் கொள்கிறேன். அதுவும் உன்னால் முடியவில்லை என்றால் ஒரு காகிதத்தில் எழுதி அதை கிழித்து போட்டு உன் மனதை உள்ள குப்பைகளை எல்லாம் வெளியேற்றிவிடு. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையின் மனம் ரணத்தில் கொதித்து போய் உள்ளது. அது நான் நன்கு அறிவேன். என் பாதத்தின் மீது சரணடைந்து விட்டால் உனக்கான தெளிவு பிறக்கும். ஓம் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் உனக்கான ஒரு தைரியமும் தெளிவும் பிறக்கும் என் செல்லமே. உன் வாழ்வில் இப்போது பூக்கள் மலரும் காலம் வந்துவிட்டது. இதோ வெற்றி கனியை பறிக்கப் போகிறாய். உன் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான ஆசீர்வாதிக்கிறேன் இந்த சாயப்பா. உனக்கு எது சிறந்ததோ அதை உனக்கு தராமல் இருக்க மாட்டேன். உன் கண்கள் நல்ல விடியலை தேடிக்கொண்டு உள்ளது. இதோ உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள். நதி போல் பயணித்து கொண்டே இரு. பல மைல்கள் கடக்கும்போது சந்தோஷம் என்ற சமுத்திரம் கிடைக்கும். நீ வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பது என்பது அரிது. ஆனால் உனக்கோ நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. எல்லா திறமைகள் இருந்தும் தொழிலோ வேலை வாய்ப்போ கிடைக்கவில்லை என்று ஏங்காதே. நேரங்கள் கூடி வரும்பொழுது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நீ இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதையே நீ முழுமையாக விழிப்புணர்ச்சியுடன் செய். அடுத்த நொடி நிச்சயமாக அழகாய் மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல, அதை நிறைவு செய்யவே முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைகிறார்கள், மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் நீ உனக்கான செயலில் ஈடுபடு. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தும் நிச்சயம் நடந்தே தீரும். இதோ உன் கனவுகள் எல்லாம் பூர்த்தியாகும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உன் எண்ணங்கள் நிறைவேறும், நல்லது நடக்கும். நீ மகிழ்ச்சியாய் இருப்பதை பார்ப்பதற்காகத்தானே இந்த சாயப்பா விரும்புகிறேன். நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். ஆகவே இன்றிலிருந்து இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு, மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் சர்வ நிச்சயமாக உனக்கு வசந்த காலம்தான். ஆம் செல்லமே, இது நடக்குமோ நடக்காதோ என்று இனி எதையும் நீ யோசிக்கவே தேவையில்லை. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக எல்லாம் வந்து சேரும். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தேறும் என் செல்லமே.
நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிஜத்தில் நடக்கும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். நாளை என்பது இனி உனக்கானது என்பதே சர்வ நிச்சயம். ஆகவே நம்பிக்கையோடு உன் காரியங்களில் ஈடுபடு. நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி காமிப்பேன் உன் சாயப்பா. சாயப்பா, நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன். ஆனாலும் பல சோதனைகளும் வேதனைகளும் என்னை சுற்றி கொண்டே இருக்கிறது. அதற்கான தீர்வு என்னதான் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மை தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் தரப்போகிறேன். சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். ஆகவே நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எந்த செய்தி நம் காதுக்குள் வந்து சேராதோ என்று காத்திருந்தாயோ அந்த செய்தி நல்லதொரு செய்தி, உனக்கான செய்தி எல்லாம் இனி வரப்போகிறது. உனக்கான நல்ல செய்தியோடு தான் உன் சாயப்பா உன் வீட்டிற்கே வந்திருக்கிறேன். ஆகவே கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயம் உனக்கான வெற்றியை உன் சாயப்பா நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.